ப்ரோ வாங்க. வணக்கம் வணக்கம், வாங்க. நல்லா இருக்கீங்களா? கோயிலுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தேன். சரி, அதுக்குள்ளே டீ வைக்கலான்னு சொல்லிட்டு. வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சுதந்திர தின நல்வாழ்க்க வாழ்த்துக்கள். Independence day. Thumbs up. Okay okay bro. தம்பி ப்ரோனா கோவம் வந்துடும், அப்படித்தானே? தம்பி நல்லா இருக்கீங்களா? லைவ் போடலையா?
Thank you thank you thank you. அம்மாவோட லைவ் வந்தவங்களாம் சப்போர்ட் பண்ணுங்கப்பா. அப்படியா, வேணுமா? வாங்க வாங்க. அக்காட்ட டீ கடை தானே பாருங்கள், வெளியே டீ கடை, உள்ளே உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறோம். எப்போ வந்தாலும் டீ கிடைக்கும். மல்லி டீ, இஞ்சி டீ, ஏலக்காய் டீ, வர காப்பி, வர டீ. எட்டு மணி லைவா? ஓகே, வந்துடுறோம் வந்துடுறோம். ம். உங்கள் லைவ் தான் அப்படியே பரபரப்பாக அப்படியே கண்ணல் அடிச்சுட்டு போகுது, சூப்பராக இருக்கு. ஆனால் எல்லாம் நல்ல மனுஷங்கப்பா. உங்களை லைவுக்கு வர்றவங்க எல்லாமே நல்ல ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள் நல்லா சூப்பராக இருக்கு. Thank you. இன்னைக்கு ஆடி வெள்ளி கடைசி வெள்ளிக்கிழமை, அதனால் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு இப்போ தான் வந்தேன். ஆறு மணிக்கு கிளம்பி இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. அம்மாவோட லைவ் வந்தவங்க லைக் பண்ணுங்கள். என்னோட லைவ் வந்து அனைவருக்கும் மிகவும் நன்றி. ஆல் லாங்குவேஜ் அதான் தெரியுதே, பட்டை கிளப்புறீங்க, சூப்பர், வாழ்த்துக்கள். ம். எல்லா லாங்குவேஜும் தெரியும் போல உங்களுக்கு. எத்தனாவது வரையும் படிச்சிருக்கீங்க தம்பி? நான் இவ்வளோ நாள் கேட்டதே இல்லை, எவ்வளோ படிச்சிருக்கீங்க, என்ன ஒர்க் பண்ணுறீங்கன்னு எனக்கே தெரியாது. Tamil, Kannada, English, Hindi, Telugu, Malayalam. Ninth ஃபெயிலா? ஐயய்யோ, பரவாயில்லையே, நாங்களாம் plus two pass. Sivanandam Siva Siva வாங்க தங்கம் வாங்க, ஹாய்.
இப்போ நைன்த் ஃபெயிலே அப்படியே எங்கேயோ போயிட்டீங்க. நாங்கள் ப்ளஸ் டூ பாஸு, ஒன்றுமே தெரியல. ஒய்டி ஸ்டுடியோவில் போட்டு கலக்கிறீங்க, நமக்கு அது என்னன்னே தெரியல. உள்ளே போய் பார்த்தா அந்த எஸ் சிம்பிள் வேணால் அப்பப்போ அம்மு அமுத்தி பார்த்துக்குவேன் எவ்வளோ வாட்ச் அவர் வந்திருக்குன்னு. Marketing executive in and Amul company last thirty years அக்கா. அப்படியா? ஓகே, ரொம்ப சீனியரோ. அமுல் கம்பெனியில் எப்போ வந்தது? இந்த பால் பவுடர் தானே? அவங்க வீட்டில் ஒய்ஃப் நல்லா இருக்காங்களா? உடம்புக்கு பரவாயில்லையா இப்போ? ஜஸ்ட் ஃபிஃப்டீன் அவ்வளோதான். எதுக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட் நான் சம்பளம்? என்ன சொல்கிறீங்கன்னு தெரியல. மீ ஜஸ்ட் ஃபிஃப்டீன் அவ்வளோதாக்கானா தெரியலையே. ஒய்ஃப் ஓகே அக்கா, இப்போ அவங்க தங்கச்சி வீட்டில் இருக்காங்க. அப்படியா? ஆமாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும். பெட் ரெஸ்ட் எடுத்தாலும் நல்லதா. யாரோ கூப்பிட்றாங்களே, ஒரே நிமிஷம். ஒரே நிமிஷம்.